அன்புள்ளம் கொண்ட அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே, இந்த சுயாட்சி லட்சியத்தில் எக்ஸாம் முறையில் ஏன் வெற்றி பெற்றவர்களுக்கு ரேங்க் அடிப்படையில் பொறுப்பாளர் பதவி தரப்படுகிறது என்றால், அப்படி என்றால் தான் கட்டுத்திட்டத்துக்கு கொண்டு வர முடியும் இந்த இயக்கத்தை பொது உடைமையாக. இல்லை என்றால் கட்சி கூட்டங்களைப் போல தனித்தனி கூட்டங்களாக செயல்பட வேண்டிய அவசியம் ஏற்படும். எக்ஸாம் முறையில் தேர்வு பெற்றவர்களை பொறுப்பு கொடுத்து அவர்களை அரசு சம்பளம் கொடுக்குமாறு கொள்கை அமைக்கப்பட்டு இருக்கிறது. இயக்க பொறுப்பாளருக்கும் சம்பளம், அதே எம்எல்ஏ எம்பியாக தேர்வு பெற்ற உறுப்பினர்களுக்கு, உள்ளாட்சி மன்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் சம்பளம் எப்படி கொடுக்கிறோமோ அதை போலவே இயக்க உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் சம்பளம் கிடைக்க செய்திருக்கிறது இந்த சுயாட்சி கொள்கை. நன்றி, வணக்கம். சுயாட்சி லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.